Hello friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வடை, அதாவது வடைனா வடை மட்டும் இல்லைங்க, மசாலா வடை. மசாலா வடைனா மசாலா வடை தாங்க. மசாலா வடையில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைப்பூ அண்டு முருங்கைக்கீரை ரெண்டுமே சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வடைன்னு சொல்லலாம். இந்த முருங்கை பூவில் தாங்க இது செய்கிறது. ப்ளஸ் இதோட இன்னும் சத்துக்கள் நிறையணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை இலை வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டுமே அட்டகாசமான டேஸ்ட்டில் அருமையாக வந்திருக்குன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முருங்கை பூவும் முருங்கை இலையும் உருவி எடுத்து வச்சுக்கலாங்க ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, கால் கிலோ கடலை பருப்பு வந்து ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. பருப்பு நல்லா ஊறி இருக்கணுங்க. இப்போ வந்து நான் உருவி எடுத்துகிட்டு வந்திருக்க பாருங்கள், முருங்கைப்பூ அண்டு முருங்கைக்கீரை. இப்போ இந்த ஊறின பருப்பு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். அதாவது ரொம்ப நெய்ஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தாங்க வடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். மசாலா வடை நார்மலாக நம்ம எப்பயும் செய்யக்கூடிய மசாலா வடைக்கு செய்கிற மாதிரி நம்ம பருப்பை வந்து கொஞ்சம் ஓட விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நெய்ஸாக அரைச்சிட்டோங்கன்னா டேஸ்ட் இருக்காதுங்க. அதாவது பருப்பு பருப்பாக இருக்கணும். இந்த வடையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பூண்டு வந்து தோலோட ஒரு பூண்டு வந்து உரித்து சேர்த்துக்கோங்க. அதாவது தோலை நீக்காமங்கே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம கொர கொரன்னு கொஞ்சம் லைட்டாக பருப்போட ஓட விட்டு அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, ஏன்னா சால்ட்டு சமையலை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் சால்ட்டில் மறந்துடுவேங்க. அதனால் முன்னாடியே உங்களுக்கு சேர்த்து காமிச்சிருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அது தூள் உப்பாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரியவங்களாம் சாப்பிட்டா ஈஸியாக டைஜஷன் ஆகணும், ப்ளஸ் குழந்தைங்களுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒரு நான்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சின்ன சின்னசாக. வரமிளகாய் ஒரு ஐந்து சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த மசாலா வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெங்காயம் சேர்த்தணும். பட் நான் வந்து ஒரே வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருங்கைப்பூ வந்து அதிகமாக சேர்த்துறோம். அதனால் கொஞ்சம் வெங்காயம் வந்து கம்மி பண்ணிட்டான் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முருங்கை இலையும் சேர்த்துக்கலாம் ஒரு கைப்பிடி. முருங்கை பூ வந்து ரெண்டு கைப்பிடிங்க. முருங்கை இலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த முருங்கை பூ ப்ளஸ் இந்த முருங்கை இலையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பருப்போடு பருப்பாக ஒன்றுக்குள்ளே ஒன்றா அப்படியே மிங்கிள் ஆகணுங்க. அப்போ தான் வடை வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்ல முடியும். இப்போ நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க வடை செய்வதற்கு. இப்போ பாருங்கள், இது தண்ணி சேர்த்தாம தான் நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பக்குவத்தில் வந்துருச்சுன்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம வடை சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை வந்து உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுத்த வடை பார்த்திங்கன்னா நம்ம தட்டையே தட்டி நடுவில் வந்து ஹோல்ஸ் போட்டு செய்வோம். இந்த இந்த மசாலா வடை வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கையில் அந்த உருண்டை எடுத்து வச்சுக்குவோம். பருப்பு உருண்டையை லைட்டாக இன்னொரு கை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம தட்டி மென்மையாக தட்டி நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக உடையாமல் நம்ம உருண்டையை வந்து டைட்டாக அழுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக எல்லோரும் மாதிரியும் செய்யாமல் நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு செஞ்சு போட்டிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது பிபி பிபி ப்ளஸ் வந்து சுகர் இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த பிளட் லெவல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவல் வந்து லோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஹையாக இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த மாதிரி வடையை வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மசாலா வடை அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கால்சியம் லெவல் வந்து கம்மியாக இருக்கிறவங்க கம்பல்சரி சாப்பிட்லாங்க. அதாவது ஊட்டச்சத்துள்ள இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம் சத்து, விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு எக்கச்சக்க சத்துக்கள் உள்ளதுன்னே சொல்லலாம். அதாவது முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருண்டை முருங்கைக்கீரை இலை வந்து பார்த்திங்கன்னா பத்து முட்டைக்கு சமமானதுன்னு சொல்கிறாங்க டாக்டர்கள். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரைகளில் ஒன்று எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தாங்க. அதை எப்படி பயன்படுத்தினா நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து சீராகுன்றதுக்காக நான் உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடேற்றுங்க. சூடேறின பின்னாடி நம்ம வடையை அதாவது தட்டி வச்சுருக்க வடையை எப்படி சேர்த்தணும்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதாவது நல்லா காய வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து விடுங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதாவது பூ வந்து பூ வந்து பூவும் கீரை வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தோடு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் மெதுவாக எடுத்து விடு விட்டுக்கோங்க வடையை. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக பொரிஞ்சு நல்லா வெந்து நமக்கு வரும் சாஃப்டாக.
அதாவது டூ சைட்லுமே திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கணுங்க. கிட்டத்தட்ட இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடையை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி சுகர் பேஷண்ட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிபி பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான குட் ரிசல்ட் வந்து கிடைக்குன்னே சொல்லலாம் இந்த வடை மூலமாக. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா, அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டு, மேலே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்குது. அப்படியே புட்டு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த வடையை வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய முருங்கைப்பூ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே கிடைக்குது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குட் ஹெல்த்துன்னு சொல்லலாம், ப்ளஸ் டேஸ்டின்னு சொல்லலாம், ப்ளஸ் கிறிஸ்பின்னு சொல்லலாம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவல் பெனிஃபிட்னு தான் சொல்லலாம். அதாவது இந்த வகை முருங்கைப்பூ முருங்கை கீரை மசாலா வடையை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிஷ்ஷுடன் வந்து மீண்டும் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைப்பூ முருங்கை இலை மசாலா வடை உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு வாழைப்பூ வடை வந்து செஞ்சு காமிக்கிறேன். Okay friends, bye, take care.